மக்களுக்கு பணி செய்வதற்காக வேண்டியே நான் கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். இல்லை அங்கே தண்ணி தொட்டி வேண்டாம், எங்களுக்கு விளையாட்டு அரங்கம் தான் வேணும்னுட்டு ஒரு சில இளைஞர்கள் முஹைதீன்புரம் பகுதியில் குடித்தண்ணீர் வராது, அதுக்குண்டான காரணம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அல்லாவை முன்னிறுத்தி நான் சாட்சியாக இங்கு நான் சொல்றேன். இருந்த தலைவர் அவர்களும் துணைத் தலைவர் அவர்களும் ஐயூப் காக்கா அவர்களும் மற்ற அனைத்து கவுன்சிலர்களும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஏர்வாடி பெருமக்களுக்கு நான் உங்களுடைய ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் ஜன்னத் அலிமா வந்து பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அல்லாவினுடைய பேர் உதவியாலும் உங்களுடைய ஒரு ஆதரவினாலையும் நீங்கள் என்னிடத்துல ஒப்படைச்ச இந்த அமானிதத்தை, இந்த கவுன்சிலருங்கிற இந்த ஒரு பொறுப்பை இன்னைக்கு வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பல தடங்கல்களை தாண்டியும் உங்களுக்கு நான் கொடுத்த பல வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ அந்த முறையில் நான் இந்த வார்டினுடைய கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இருந்து நான் அதிகமாக நான் வந்து முயற்சி எடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா அது குடிதண்ணீருக்காக வேண்டி பல முயற்சிகளை வந்து நான் வந்து எடுத்திருக்கிறேன். அப்போ ப பல்வேறு நேரங்களை நம்ம கேட்கும் போதும் குடிதண்ணீருக்காக வேண்டி கேட்கும் போதும் இங்கே முஹைதீன்புரம் பகுதியில் குடித்தண்ணீர் வராது, அதுக்குண்டான காரணம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நாம இருக்கக்கூடிய இந்த முஹைதீன்புரம் பகுதிங்கிறது ஒரு மேடான ஒரு பகுதி. ஆனா ம பள்ளமான ஒரு பகுதியிலிருந்து குடிதண்ணீரை இந்த பகுதிக்கு கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நமக்கு பஞ்சாயத்துல இருந்து பதில்கள் வந்து கொண்டே இருந்தது. அப்போ இந்த பகுதிக்கு தண்ணீர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லையா, வேற ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது இதற்குன்னு உண்டான ஒரு ஸ்கீம் வரும், வரும்போது கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு முயற்சியை நாங்கள் வந்து செய்து தருவோம் அப்படிங்கிறது தான் பஞ்சாயத்திலிருந்து நமக்கு வாக்குறுதிகளாக கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளாம் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு செய்தி தான் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்குண்டான ஒரு செய்தி வருது. இது வந்து கடந்த மாதம் ஜூன் மாதத்தினுடைய மன்ற கூட்டத்தில் இது சம்பந்தமாக ஒரு விவாதம் நடக்குது. அப்போ ஒவ்வொரு வார்டிலையும் வேற எங்க பகுதி இருக்குது கூட்டு குடிநீர் திட்டம் வைப்பதற்குண்டான தண்ணீர் தொட்டி வைப்பதற்குண்டான இடம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அப்போ நானும் சரி, நான் சார்ந்து இருக்கக்கூடிய ஐந்தா எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் அவர்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, வந்து நாங்கள் ரெண்டரை வருஷம் ஆயாச்சு, ரெண்டரை வருஷத்துல எங்களுடைய பகுதி மக்களுக்கு குடி தண்ணீருக்காக வேண்டி நாங்கள் பல தடவை உங்கள்கிட்ட நாங்கள் வந்து பேசியிருக்கோம். அப்போ அதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் எங்களுடைய ஒரு பகுதியில தான் நீங்கள் வைக்கணும். வைக்கும்போது மேடாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில இருந்து ஒன்னாவது வார்டுல இருந்து ஆறாவது வார்டு வரைக்கும் தண்ணி வீடுதோறும் குடிநீர் வந்து போய் சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாமல் இங்க இருந்து ஏர்வாடியினுடைய அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் எளிமையான முறையில போய் சேருங்கிறத நம்ம வந்து மன்றத்துல வந்து தெரியப்படுத்துறோம். அந்த அடிப்படையில் மன்றத்துல வந்து எந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம அப்ப சொன்ன ஒரு பதில் தான், அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இடம் அரசாங்கத்திற்கு சொந்தமான இந்த மைதானம் வந்து சொல்லப்படுது. அந்த நேரமே அந்த மன்ற கூட்டத்துல இருந்த தலைவர் அவர்களும் துணைத் தலைவர் அவர்களும் ஐயூப் காக்கா அவர்களும் மற்ற அனைத்து கவுன்சிலர்களும் நாங்க சொன்ன அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு ஒப்புதல் தெரிவித்தார்கள். இதை நான் அல்லாவை முன்னிறுத்தி நான் சாட்சியாக இங்கு நான் சொல்றேன். இது நடந்தது அல்லாவின் மீது சத்தியமிட்டு சொல்றேன், நடந்தது உண்மை. இல்லை இது நடக்கவில்லை அப்படின்னா நடக்கவில்லைங்கிறவங்களும் அதே மாதிரி அல்லாவின் மீது சா சத்தியமிட்டு இங்கு சொல்லட்டும் அப்படிங்கிறதையும் நான் வந்து கூறிக்கொள்கிறேன். அப்ப இந்த முறையில நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப என்னையும் ஹலிமாத்தாத்தையும் பஞ்சாயத்துல போர்டுல இருந்தும் அதே மாதிரி ஐயூப் காக்காவும் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு எங்களுக்கு வந்து ஒப்புதல் தெரியப்படுத்துறாங்க. நீங்க சொன்ன அதே இடத்தில் உங்களுக்கு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்குண்டான மூணரை லட்சம் லிட்டர் தண்ணீர் தொட்டி வைப்பதற்கு அந்த இடம் நாங்க வந்து ஓகே பண்ணிட்டோங்கிற ஒரு பதில் வருது. அல்ஹம்துலில்லா. சரி, நம்ம கொடுத்த வாக்குறுதியில தண்ணி பற்றாக்குறையை நாம சரி செய்திடலாங்கிற ஒரு முடிவுல இருக்கும்போது நேத்து திடீர்னு நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய முஹைதீன்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்கள் பஞ்சாயத்துல போய் மனு கொடுத்துருக்காங்க. எது சம்பந்தமான மனு அப்படின்னா, எங்களுக்கு இந்த முஹைதி அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மைதானத்தில் எங்களுக்கு தண்ணீர் தொட்டி வேண்டாம், இந்த பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை, எங்களுக்கு தேவை எங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு அரங்கம், பொது விளையாட்டு அரங்கம் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி மனுவை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் என் மீது ஒரு அவதூறையும் சொல்லியிருக்காங்க. என்ன அவதூறு அப்படின்னா, நான் விளையாட்டு மைதானத்திற்கு எதிரானவள் அப்படிங்கிற ஒரு மனுவையும் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பாக நான் விளையாட்டு மைதானத்திற்கு எதிரானவள் கிடையாது. இந்த மனுவை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த இளைஞர்கள் மேல எனக்கு கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த மனுவை கொடுக்கறதுக்காக வேண்டி போயிருந்த இளைஞர்கள்ல ஒரு சில பேர் நம்ம பகுதியில உள்ளவங்க. நான் கூப்பிட்டு கேட்டேன், நீங்க எதுக்காக கண்டிப்பா போனீங்கன்னுட்டு. அது எதுக்கு போனோம்னே தெரியல. கொஞ்ச நேரம் கட்டில ரேஷன் கடை கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்க போனோம், அதுக்கப்புறம் நாங்க வந்தோம், ஏதோ விளையாட்டு மைதானம்னு சொன்னாங்க. அப்போ வந்து மனு கொடுத்த பசங்கள்லயே நிறைய பேருக்கு தெரியல. ஒரு சில பேர் தான் இதை வந்து முயற்சி எடுத்து செய்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து என்னால வந்து இங்க வந்து சொல்ல முடியும், நிரூபிக்க முடியும். அப்போ அந்த முறையில மனுவை கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல, அவர்கள் அடிப்படையில் அதே மாதிரி பொதுமக்களா இருக்கக்கூடிய உங்கள்கிட்டையும் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். என்ன அப்படின்னா, நாங்க வந்து பதவியேற்ற நாள்ல இருந்து ஐந்தாவது வார்டு கவுன்சி கவுன்சிலர் ஹலிமா தத்தா அவங்க பல தடவை முன்னாள் எம்பி அவர்களிடமும் எம்எல்ஏ அவர்களிடமும் மைதானத்திற்குண்டான, அதாவது விளையாட்டு மைதானம், உடற்பயிற்சி கூடத்துக்காக வேண்டி பல மனுக்களை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
லாஸ்ட் டைம் எம்எல்ஏ வரும்போது எம்எல்ஏ அவர்களிடமும் மனுக்கள் கொடுத்துருக்காங்க. அப்ப நாம வந்து விளையாட்டு மைதானத்திற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறது இங்க பொய்யாக பரப்பக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுங்கிறது நம்ம இங்க வந்து தெரியப்படுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பல நேரங்கள்ல பஞ்சாயத்துலயும் நம்ம வந்து மனுக்கள் கொடுத்துருக்கோம். வெறும் விளையாட்டு அரங்கத்துக்குன்னு மனுவை மட்டும் கொடுக்காம அது எந்த இடத்துல வரணுங்கிறதையும் நம்ம சொல்லியே தான் கொடுத்துருக்கோம். அதற்குண்டான சரியான ஒரு இடம் எது அப்படின்னா அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளி அப்படிங்கிறதையும் நம்ம இடத்தையும் சேர்த்து தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோமே. இப்ப இங்க நாம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மைதானம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படின்னா, பெண்கள் மேல்நிலை பள்ளியிலிருந்து படிக்க ஒரு அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளி பக்கத்துல இருக்குது. இனி இன்ஷா அல்லாஹ் ஒரு லைப்ரரிக்கு உண்டான அனுமதி கிடைச்சி பணி துவங்க போறாங்க அதே இடத்துல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இடம் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடியது அனைத்துமே மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகள். அப்போ இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு இடம். இந்த அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு விளையாட்டு அரங்கத்தை கொண்டு வரும்போது அந்த இடத்துலக்குன்னு உண்டான ஒரு இது அமைதிங்கிறது அங்க வந்து மாற்றப்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஏன் விளையாட்டு மைதானத்தை சுருக்கி நீங்க யோசிக்கிறீங்க? விளையாட்டு மைதானம்ங்கிறது ரொம்ப விசாலமாக இருக்கணும். அதுல பல்வேறுபட்ட விளையாட்டுகள் அங்க வந்து விளையாட்டுக்கு உண்டான உபகரணங்கள் எல்லாமே வச்சிருக்கணும். அப்ப விளையாட்டு மைதானத்தை நீங்க விசாலமா யோசிங்க. அதற்குண்டான சரியான ஒரு இடம் அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளி. அது மட்டும் இல்லாம அங்க கொண்டு வரும்போது அர அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுடைய முன்னேற்றம் அடுத்த தரத்துக்கு உயர்த்தப்படும். அப்ப அந்த அடிப்படையில தான் நாங்க அந்த முயற்சியில நாங்க எடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இனியும் நாங்க முயற்சிகள் எடுப்போம். நானும் சரி, ஆஹ் ஹலி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் ஹலிமாத்தத்தா அவர்களும் சரி, நான் சார்ந்திருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியினரும் சரி, இதற்குண்டான ஒரு முழு முயற்சிகளை எடுத்து கல்வித்துறையை சந்தி கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து மனு கொடுப்பதாக இருந்தாலும் கொடுக்க ரெடி, விளையாட்டுத்துறை அமைச்சரையும் சந்திக்க நாங்க ரெடி. இதையும் தாண்டி யார் யார் இடத்துல மனுவை கொடுத்து இங்க ஒரு விளையாட்டு மைதானத்தை கொண்டு வர கொண்டு வரத்துக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் எடுக்க தயார் அப்படிங்கிறதையும் இங்க வந்து நாங்க வந்து கூறிக்கொள்கிறோம். மக்களுடைய எந்த ஒரு மனுவையும் ஆஹ் நான் வந்து நிராகரிக்கக்கூடியவள் கிடையாது. மக்களுக்கு பணி செய்வதற்காக வேண்டியே நான் கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். அப்போ அந்த முறையில அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு தண்ணி தொட்டி தான் வேணும் அப்படிங்கிறது மாதிரி நான் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். இல்லை அங்க தண்ணி தொட்டி வேண்டாம், எங்களுக்கு விளையாட்டு அரங்கம் தான் வேணும்னுட்டு ஒரு சில இளைஞர்கள் மனு கொடுத்துருக்காங்க. பொதுமக்களாக இருக்கக்கூடிய மக்கள் மன்றத்துல இந்த செய்தியை வந்து நான் தெரியப்படுத்துறேன். இந்த இடத்துல நமக்கு தேவை தண்ணீர் தொட்டியா அல்லது விளையாட்டு அரங்கமா அப்படிங்கிறத பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்க என்ன செய்யுங்கன்னா முடிவெடுங்க.
இதுல நீங்க தண்ணீர் தொட்டி தான் வேணுங்கிற பட்சத்தில் என்னால முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் அனைத்து முயற்சிகளிலும் உங்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் பட்சத்தில் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி எடுப்பேன் அப்படிங்கிறதை நான் கூறிக்கொள்கிறேன். ஏன்னா இந்த வார்டுக்குட்பட்ட ஒவ்வொரு பணிகளையும் நான் பல தடங் தடங்களை தாண்டி தான் நான் செய்துகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, அரசாங்கத்திலிருந்து இடமும் இருக்குது, இதை தாண்டி இதற்கு உண்டான அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு இன்ஜினியர்ஸு நாளைக்கு நாங்கள் வேலையை தொடங்கவான்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில ஈஸியா ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நான் இவ்வளோ தூரம் ஒரு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னா இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ பொதுமக்களாக இருக்கக்கூடிய உங்களிடத்தில் நான் இந்த விஷயத்தை வந்து நான் ஒப்படைக்கிறேன். நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு எதுவாக இருந்தாலும் உங்களோட நான் களத்துல நான் நிற்பேன். அதே சமயத்துல நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீங்கள் என்னோடி, அது போ போராட்ட களமாக இருந்தாலும் சரி, அல்லது நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீங்கள் என்னோடி வந்து நிற்கணும் அப்படிங்கிறதை நான் கேட்டுக்கொண்டு, இறுதியாக அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் தண்ணீர் தொட்டியை கொண்டு வருவதற்காக வேண்டிய முயற்சிகள் எடுத்த அனைவருக்கும், அங்கே இடத்தை கொடுத்த கொடுக்காணி அப்பா அவர்களுக்கும் அல்லாஹ் நன்மைகளை பரிபூரணப்படுத்துவான்கிறதையும் இங்கே கூறிக்கொண்டு, இன்ஷா அல்லாஹ் இந்த தண்ணீர் தொட்டி இங்கு கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளில் நாம் எல்லாரும் ஒன்று சேர்வோம். நம்மளுடைய ஒரு பகுதியை தண்ணீர் பற்றாக்குறையிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பணியை செய்து முடிப்போம் என்பதை உங்களிடம் கூறிக்கொண்டு, இனி அடுத்தடுத்து மாமன்றத்தில் என்ன நடக்கிறதோ அந்த செய்திகளை மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து நான் சமர்ப்பித்து கொண்டே இருப்பேன் என்பதையும் கூறிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.